ஒரு குட்டி கதை சொல்லிட்டா நீங்க ஆவலோட எதிர்பார்த்த வெள்ளக்கவி கிராமம் குட்டி கதை வந்துருச்சுங்கோ. இந்த கிராமம் கிட்டத்தட்ட நானூறு வருஷம் பழசு அப்படின்றாங்கப்பா. வெள்ளக்காரன் முத முறையா கும்பக்கரை வழியா வெள்ளக்கவி வழியா வட்டக்கனால் வந்து கொடைக்கானல் வந்ததா சொல்றாங்க. இந்த கிராமத்தோட நுழைவு வாயிலேயே காவல் தெய்வங்கள் நிறைய இருக்கிறதுனால காலணிகள் இருக்கக்கூடாது சொல்லிட்டாங்க, கழட்ட சொல்லிட்டாங்க. அதனால கழட்டிட்டோம். இங்க இருக்கிற நிறைய கோயில்கள் கட்டடங்கள் எல்லாமே ரொம்ப பழசு. இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் இந்த கிராமத்து நுழைவு வாயில் இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு ஒரு நம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுக்குது. நான் இந்த கிராமத்துக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். ஏதாவது மாறி இருக்கான்னு பார்த்தேன், எதுவும் பெருசா அந்த அளவுக்கு மாறல. காலங்காலமா இந்த காவல் தெய்வங்களுக்கு அடுத்த கிராம மக்களை காக்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அதான் நம்ம நாட்டு நாய்கள். இவங்க எல்லாம் ஊருக்குள்ள இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். என்ன நான் சொல்றது, கிராமங்கள் அப்படின்னாலே மரம் செடி கொடிகள் இது மாதிரிலாம் இருக்கத்தானே செய்யும். அதெல்லாம் ரசிச்சிட்டே பார்த்துட்டு அந்த பக்கம் திரும்பினா யாரோ நமக்கு கையை காட்டின மாதிரியே இருந்தது. பார்த்தா அந்த ஒரு கிராமத்தை பெண் பிள்ளை ஒருத்தங்க நமக்கு கையாட்டிட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லப்பா, கூட ரெண்டு மூணு பேர் சேர்ந்துட்டாங்க. அதுல ஒரு சுட்டி சூமோ மல்யுத்த வீரர் மாதிரி சுட்டித்தனம் பண்ணிட்டு இருக்குது. அவங்க மூணு பேர் தான் நான் பார்த்தா கூட நாலா ஒருத்தங்க சேர்ந்துட்டாங்க. குட்டிங்களா இங்க ஓடியாங்க அப்படின்னு கடகன்னு ஓடியாந்தாங்க நம்மளை பார்க்க. வந்த குட்டி சுட்டி கிட்ட ரொம்ப நேரம் நான் பேசிட்டு இருந்தேன். அவங்க பேரெல்லாம் சொல்றாங்க, கேக்குறீங்களா?
ஹலோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ஓ, இப்போ உங்க பேர் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஸ்ரீமதி.
ஆ, அப்புறம் கௌசிகா, அப்புறம் பிரியங்கா.
கவிசிகா.
பிரியங்கா மூஞ்சி காட்டுங்க. ஆ, எல்லாம் நல்லா சூப்பரா கியூட்டா இருக்கீங்க தெரியுமா?
<laughs> இப்படி அழகா அவங்க கூட பேசிட்டு அப்படியே அந்த கிராமத்துக்குள்ள நடந்து போனேன். நான் நடந்து போறேன்னு தெரிஞ்சவொன்னா அவங்களும் என் முன்னாடி ஓடினாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. இதுதான்ப்பா இந்த வெள்ளக்கவி மக்கள் வாழும் வீடுகள். எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஆடம்பரம் இல்லை, சொகுசு வாகனங்கள் இல்லை, தேவையில்லாத தொழில்நுட்பங்கள் இல்லை. இருந்தாலும் வாழ்க்கை இங்க எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? திண்ணை வச்ச வீடெல்லாம் பார்க்கறது ரொம்ப அபூர்வமாயிருச்சு இப்பெல்லாம். இந்த கிராமத்தோட மைய பகுதியில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏதோ நம்மளை காலம் கடத்தி பின்னோக்கி கூட்டு போன மாதிரி இருந்துச்சு. இங்கதான்ப்பா தேவா தம்பியோட வீடு இருக்குது. அவர் வீட்டை கடந்து அங்க அமர்ந்திருந்த ஊர் பெரியவங்க கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் இல்ல, ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். இந்த மாதிரி கிராம மக்கள் கிட்ட நீங்க பேசும்போது ஒரு வெகுளித்தனம் தென்படும். அதாவது இன்னசென்ட், ரொம்ப அழகா இருக்கும் அவங்க கூட பேசும்போது. அப்புறம் தேவாவோட அம்மாவின் கை வண்ணத்துல நமக்கு நல்ல சாப்பாடு போட்டாங்க. அருமையா இருந்ததுப்பா. ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டு மீண்டும் எங்களோட நடை பயணத்தை நாங்க தொடர்ந்தோம். அப்படி போயிட்டே இருக்கும்போது நம்மளை பார்த்து ஒருத்தன் குலைச்சிக்கிட்டே இருக்கான். ஏன்டா குலைக்கிற, ஏன் குலைக்கிற? ஒருவேளை நம்மள வீணா போன மானாசுரா நினைச்சானோ இருக்கும் போல. இந்த வெள்ளக்கவை கிராமங்கள் இருக்கிற வீடுகளோட வண்ணங்கள் ரொம்ப அழகா இருந்தது. பச்சை, மஞ்சள், நீலம் அப்படின்னு பாக்கிறதுக்கே கண்ணுக்கு கவர்ச்சியா இருந்தது. ஆனா ஒருத்தர் விடாம எல்லார் வீட்லயுமே திண்ணை இருந்ததுப்பா. பாக்கிறதுக்கு ஆச்சரியமா இருந்தது. வழக்கமா இந்த சுற்றுலா பயணிகள் வெள்ளக்கவி கிராமத்து வரைக்கும் தான் வருவாங்க. அதுக்கு மேல போனதில்ல. நாங்க தான் போக போறோம். இந்த வெள்ளக்கவி கிராமத்து மேல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கிற பெரிய குளம் தெரியும். அந்த பெரிய குளத்துல இருந்து கும்பக்கரை, கும்பக்கரையிலிருந்து வெள்ளக்கவி, வெள்ளக்கவிலிருந்து வட்டக்கனல், வட்டக்கனல்ல இருந்து கொடைக்கானலுக்கு வெள்ளக்காரன் வந்ததா சொல்றாங்க. சரி வாங்க, உலக சமூக வலைத்தளங்களில் முதல் முறையாக வல்லக்கவி கிராமத்தை தாண்டி நம்ம பயணம் போக போகுது. அடுத்த குட்டிக்கதையில சொல்றேன்.